Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நம் சிறப்பு நேர்காணலில் நாம் பார்க்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் திமுகவின் தேர்தல் பணிக்குழு செயலாளர் ela pugazhenthi அவர். வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
அனைவருக்கும் வணக்கம். வாழ்த்துக்கள். நலமாக இருக்கிறோம். நலம் நலமே வாழ்க.
தமிழ்நாட்டுல ஒரு எதிர்கட்சின்ற ஒரு கட்சி இல்லாத பயணிக்கிறதா திமுக?
தமிழகத்தில் இன்றைக்கு அரசியல் பூர்வமாக மக்கள் நலனிலே அக்கறை கொண்டவர்களாக, முற்போக்கு எண்ணங்கள் கொண்டவர்களாக பல்வேறு திட்டங்களை மக்களுக்கு அறிவித்து செயல்படுத்த வேண்டும் என்று போராட்ட களங்களிலே நீண்ட காலமாக ஈடுபட்டு வந்தவர்களாக இருக்கின்ற அத்தனை முற்போக்கு அரசியல் இயக்க நலம் நாடுகின்ற தலைவர்கள் எல்லாம் இந்திய கூட்டணி என்ற அமைப்பில் தமிழகத்திலும் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதியை வழியில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கருத்துக்களுக்கு இவர்களும் வரவேற்பு தருகிறார்கள். அதான் தமிழ்நாட்டில் நடந்தது.
இல்ல, நான் இந்த கேள்வியை நான் முன் வச்சேன்னா, திரு செல்வப்பெருந்தகை அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, காமராஜர் ஆட்சி மீண்டும் வரும், இப்ப நடப்பது நல்லாவே தெரியும் நம்ம கலைஞர் கருணாநிதி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு. அவரு தமிழ்நாடோட காங்கிரஸும் திமுக ஒரு கூட்டம் அங்கம் வகிக்குது. இப்படி இருக்கிற சூழல்ல இந்த வார்த்தை எப்படி பாக்குறீங்க? திமுகவுக்கு ஒரு இக்கட்டான சூழலை ஏற்படுத்தும்?
எப்படி அதாவது நாம அரசியலையும் அரசியலும் எப்படி பிரித்து பார்க்க தெரிந்திருக்கிறோமோ அதை போல தேர்தல் கால அரசியலும் வழக்கமாக நடந்து கொண்டிருக்கிற அரசியலையும் பிரித்து பார்க்கின்ற, பகுத்து பார்க்கின்றவர்களாக நாம இருந்தோம்னா இதுல ஒண்ணுமே கிடையாது. காங்கிரஸ் என்ற அமைப்பினுடைய இயக்கத்தின் கட்சியினுடைய தலைவராக அவர் இருக்கார். காங்கிரஸ் கட்சி அவருடைய கருத்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தது. அந்த காங்கிரஸ் கட்சியிலேயே பல்வேறு கருத்துக்கள் கூட இருக்கலாம். இப்போ நடந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரினுடைய திருமகனாக எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் திராவிட மாடல் அரசு என்று தந்தை பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் தலைவர் கலைஞரையும் சுட்டி அவர்களுடைய கருத்துக்களை வைத்து ஆட்சி நடத்தும் பொழுது சிதம்பரம் அவர்கள் முன்னாள் அமைச்சர், காங்கிரஸ் கட்சியினுடைய நீண்ட நெடுகாலைய தலைவர், முன்னணி தலைவர், அவர் தெளிவாக சொன்னார், இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியும் காமராசர் ஆட்சி தான். காமராசர் இருந்தால் எப்படி ஆட்சி நடத்துவாரோ அதை போலத்தான் நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கிறார். இதுவும் காமராசர் ஆட்சி தான். இதுல எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அவர்கள் அரசியல் ரீதியாக அவர் சொல்லியிருக்கிறாரே தவிர நாங்கள் எல்லோருமே அப்படின்னு அவர் செல்வ பெருந்தகை ஒரு பேட்டியில சொல்லிட்டார். காங்கிரஸ் கட்சியில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் கேட்கின்ற பொழுது நான் அதை சொன்னேன், காமராசர் ஆட்சி நீண்ட காலமா இருக்கணும், காமராசர் ஆட்சியை நம்ம பார்க்கணும் அப்படின்றது காங்கிரசினுடைய ஆட்சியாக காங்கிரசினுடைய காலத்தை மேலும் வளர்ச்சியாக வரணும்னு ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக அதை சொல்லியிருக்கிறாரே தவிர, இந்த ரீதியாக பார்க்கின்ற போது நானும் ஒப்புக்கொள்கிறேன், இப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருப்பது பெருந்தலைவர் காமராசரின் கனவுகளை நினைவுபடுத்துகின்ற விதமாக நடத்தி கொண்டிருக்கிறார். இது காமராசர் ஆட்சி தான் அவரு சொல்லிட்டார்.
இல்ல, இது இங்க வந்து ஒரு உற்று நோக்குற விஷயம் வந்து, இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தான் இந்த வார்த்தையை குறிப்பிட்டிருக்காங்க.
அதனால
அதாவது அவங்க அடுத்தது பயணிக்க போறது சட்டமன்ற தேர்தல், அதுக்காக அவங்க அந்த கூட்டணி தொடருமா என்ற ஒரு கேள்விக்குறி அங்க இருக்கு இல்லையா?
கேள்விக்குறி என்பதில் ஒரு தேர்தல் நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ உள்ளாட்சியோ இப்படி மூன்று விதமாக நடைபெறுகின்ற தேர்தலில் தேர்தல் அறிவித்ததற்கு பிறகு இல்லை தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பு கூட்டணிகள் அறிவிப்பு வரும். அது வரைக்கும் இந்த கட்சி இதோட இருக்கும், இந்த கட்சி இதோட இருக்கும், இந்த கட்சி இப்படி போகும் என்ற கருத்துக்கள் தான் இருக்கும். ஒரு ஒரு தேர்தலுக்கும் அன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ப அன்றைய கருத்தாய்வுக்கு ஏற்ப கூட்டணிகள் அமையும். அதனால நாளைக்கு இதுதான் அப்படியே வாழ்நாள் முழுவதும் எத்தனை நூறு வருடமானாலும் இனிமேல் இந்த கூட்டணி தான் இருக்கணும் தயவு செய்து யாரும் நம்பவும் கூடாது. அப்படி நினைக்கிறதே தப்பு. அது அரசியல் பார்வையில் தவறு. எப்பொழுது வேண்டும் என்றாலும் ஒரு பொது தேர்தல் என்று வருகின்ற பொழுது அந்த தேர்தல் சம்பந்தமாக இவர்களுக்கு சில கருத்து இருக்கும், இந்த அமைப்புக்கு ஒரு கருத்து இருக்கும். இந்த கருத்துக்களை கலந்து பேசுகின்ற போது கூட்டணி அமையலாம். ஒருவேளை கூட்டணி அமையாமல் கூட போகலாம். அது ஒவ்வொரு தேர்தலுக்கான காலகட்டத்தில் எடுக்கிற முடிவு. ஆகவே அதையும் இதையும் போட்டு நாம் குழப்பிக் கொள்ள வேண்டும்.
இல்ல அங்க காமராஜர் ஆட்சின்னு குறிப்பிடுறாரு. குறிப்பிட்டு பாக்குறது வந்து ஏற்கனவே காமராஜர் ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுத்தது வந்து திமுக தானே.
காமராஜர் ஆட்சிக்கு எதிர்ப்பானதல்ல, காங்கிரஸ் ஆட்சி அன்றைக்கு இருந்த நிலை, காங்கிரஸ் ஆட்சி அன்றைக்கு இருந்த நிலை. அந்த நிலையில வந்து மாறுபட்ட கருத்துடையவர்களாக இருக்கின்ற பொழுது, மாறுபட்ட கருத்தை வலியுறுத்துகின்ற போது எதிர்கட்சிகளின் மோதல், அது அரசியல் ரீதியான பார்வையாக தான் நம்ம பார்க்கணும். தனிநபர் பார்வையாக பார்ப்பதே தவறு.
இல்ல இங்க அதாவது எதிர்கட்சி இல்லாத சூழல் இப்ப திமுக பயணிக்கிற இந்த நேரத்துல, அதாவது அதிமுகவும் பலவீனமா இருக்கு, பாஜகவும் குரல் எழுப்புறது இல்லை. அப்ப இந்த ஒரு பார்வை உற்று நோக்கப்படுது இல்லையா மக்கள் மத்தியில?
நான் மீண்டும் சொல்றேன், அடுத்த தேர்தலுடைய கூட்டணியை பற்றி இன்றைக்கு எந்த கவலையும் யாருக்கும் தேவையில்லை. காலம்தான் பதில் சொல்லும். நீங்க வந்து எதிர்கட்சிகள் அப்படின்னும் போது திமுக வந்து 1949ல இருந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கம். இது சமுதாய அரசியல் சீர்திருத்த இயக்கம், வெறும் லெட்டர் பேட் கட்சி கிடையாது. இன்னைக்கு கட்சியை தோண்டி நான் முதலமைச்சர் ஆயிடுவான்னு சில பேர் வருவாங்க, கொஞ்ச நாள் குதிப்பாங்க, அப்புறம் காணாம போயிடுவாங்க. எத்தனையோ பேர் நம்ம பார்த்துட்டோம். அப்படியே வந்த உடனே ஒரே கூட்டம் கூடும், அதுக்கப்புறம் பார்த்தா கதையே மாறும். ஆனால் திமுக என்பது நான் தான் சொன்னேன், இது இயக்கம். இந்த இயக்கத்திற்கான நடவடிக்கையும் இயக்குகின்ற தன்மையும் தலைவர்களுக்கு. இப்ப எங்களுடைய தலைவராக இருக்கிற அண்ணன் தளபதி நீண்ட நெடிய அனுபவம் பெற்றவர், பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர். அப்படி தலைவர்களிடம் பாடம் பற்றுவர். அதனாலதான் அரசியல் அழகா கொண்டு போறார். இதுல எந்த கட்சியாக இருந்தாலும் திமுகவினுடைய நடவடிக்கையும் திமுகவினுடைய நடைமுறையும் ஏற்றுக்கொள்வார்களேயானால் ஓகே.
இல்ல திமுக வந்து இது மாதிரி எங்களுக்கு ஒத்துக்கல போலனாலும் ஓகே, அது அவரவர்கள் விருப்பம். ஏனென்றால் யாரும் யாருக்கும் அடிமையாக இருப்பதை நாங்களே ஒப்புக்கொள்வோம்.
பார்ப்போம், வருங்காலம் இதற்கு பதில் சொல்லும். கருணாநிதி ஆட்சி நிலைக்கப் போகுதா இல்ல காமராஜ் ஆட்சி மீண்டும் மலரப் போகுதா என்று பொறுத்து வந்து பார்ப்போம்.
சார், காமராசர்னு சொல்றதுனால மறுபடியும் சொல்றேன், காமராசர் அவர்கள் 67 தேர்தல்ல விருதுநகர்ல வெற்றி வாய்ப்பை இழந்தார். 62 தேர்தலில் அறிஞர் அண்ணா அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்தார்கள் இல்லையா? இப்படி தலைவர்களுடைய வெற்றி வாய்ப்பை இழக்கின்ற அந்த நிலையிலும் கூட ஒன்ன பார்க்கணும். குடியாத்தம் தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது 54 இடைத்தேர்தல் ஒன்று நடக்கும் போது குணாலா வா குலக்கொழுந்தே வா என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. திமுக காங்கிரஸை ஆதரிக்கிறது என்பதில் காமராசர் வெற்றி பெற வேண்டும் என்று அன்றைக்கு திமுக வேலை செய்ததையும் நாம பதிவு பண்றோம். அதனால்தான் சொன்னேன், திமுக வெறும் அரசியல் கட்சி கிடையாது, இயக்கம் அப்படின்னு சொன்னது.
பார்ப்போம் சார். பல கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதிலளிச்சுங்க.
சரி,
உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
வணக்கம், நன்றி.